Welcome to Sri Atrocity channel. Doctor வந்து டெஸ்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் பேஷண்ட்டில் சொல்கிறாரு, உங்கள் கிட்னி ஃபெயில் ஆகிடுது அப்படின்னு. அதுக்கு அந்த பேஷண்ட் சொன்னாரா, நான் தான் என்னுடைய கிட்னியை படிக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி சார் அது ஃபெயில் ஆகும் அப்படின்னா. அப்பா கையில் வந்து மகன் கேட்குறாரு, அப்பா உனக்கு இருட்டில் எழுத தெரியுமா அப்படின்னு. ஓ, அதெல்லாம் சூப்பராக எழுதுனே, எனக்கு வெளிச்சம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருட்டில் நான் எழுதுவேன். நீ இருட்டில் எழுதுவ தெரியுமா இல்லையா, நான் டெஸ்ட் பண்ண போகிறேன், இந்தா என்னோடய ரேங்க் கார்டு, இதில் கொஞ்சம் சைன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னா. அப்பா வந்து பையன்களை சொல்கிறேன்னா, மகனே உலகத்திலேயே காசு தாண்டா மிகவும் முக்கியம், காசு இல்லைன்னா எதையுமே வாங்க முடியாது அப்படின்னு. அதுக்கு மகன் சொல்கிறான்னா, காசு இல்லைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்கிறதுக்கு காசு தேவையில்லை அப்படின்னா. ஒரு தத்துவம், செருப்பு இல்லாமல் நாம் நடக்கலாம், நாம் இல்லாமல் செருப்பால் நடக்க முடியுமா? முடியாதுல்ல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.